Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது deivathinkural 6ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் ஈசனோடும் ஏனைய தேவரோடும் அம்பிகையின் மாறுபாடான லீலை. ஒரு வேடிக்கை என்னவென்றால், இங்கே அவன் மட்டும் தனித்து ஒரு பக்கம், மற்ற தேவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு பக்கம் என்று இருக்கிற மாதிரியேதான் அம்பாள் சேவையிலும் இருக்கிறது. முகுந்த, பிரம்ம, இந்திரர் என்று சொன்னால் பாக்கி எல்லா தேவதைகளும் அதில் அடக்கம்தான். அப்படி எல்லா தேவதைகளும் அம்பாளின் சரணத்தில் தங்களுடைய கிரீடம் சூடிய சிரசு பட சேவிக்கிறார்கள். அப்போது ஈஸ்வரன் ஒருத்தன் மாத்திரம் சேவிக்காமல் தனி கட்சியாக இருக்கிறான். அந்த கிரீடக்கார பிரமுகர்களோடு சடையாண்டியான அவன் சேரவில்லை. சேவிக்கிறவர்களுக்கும் சேவிக்காதவனுக்கும் அவள் எப்படி பிரதி பண்ணுகிறாள் என்று பார்த்தால்தான் விசித்திரமாயிருக்கிறது. சேவித்தவர்களெல்லாம் பிரளயத்தில் அழிந்து போகிறார்கள். சேவிக்காதவன் மாத்திரம் அப்போதும் விளையாட்டு பார்த்து கொண்டு அவளோடையே விளையாடுகிறான். சேவிக்கிறவர்களின் கிரீடங்களை எல்லாம் இடறிக்கொண்டு சேவிக்காதவனை சேவிப்பதற்காக அம்பாள் ஓடுகிறாள் என்று கூட ஒரு ஸ்லோகம் இருக்கிறது. தேவ சிரேஷ்டர்களை எல்லாம் அவளுடைய சரணத்திலே தங்களுடைய கிரீடங்களை சாய்த்து நமஸ்காரம் பண்ணி கொண்டிருக்கிறார்களாம். அப்போது ஈஸ்வரன் எங்கேயோ போய்விட்டு திரும்பி வருகிறாராம். அவர் எங்கேயோ தூரத்தில் வருகிறதை பார்த்த உடனேயே அம்பாளுக்கு பதிபக்தி பிரேமை இரண்டும் பொங்கிக் கொண்டு வருகிறதாம். அவரை எதிர்கொண்டு அழைக்கணும் என்று தன் ஆசனத்தை விட்டு எழுந்து ஓடுகிறாளாம். அப்போது அவளுடைய சேடிகள் பார்த்து போகும்படி அவளை எச்சரிப்பதாக ஸ்லோகம் பண்ணியிருக்கிறார். விஷயம் என்ன, சந்தர்ப்பம் என்ன என்று சொல்லாமல் செடிகளுடைய எச்சரிக்கை வார்த்தைகளை மட்டுமே சொல்லி ஸ்லோகத்தை ஆரம்பித்து பெரிய டிராமா எஃபெக்ட் கொடுத்து விடுகிறார். கிரீடம் வைரிஞ்சம் பரிஹர, பிரம்மாவோட கிரீடத்திலிருந்து விலகி போங்கோ. இது அம்பிகையின் காலடியில் பணியும் பிரம்மாவின் கிரீடத்தில் அவள் தடுக்கி கொள்ளாமல் இருப்பதற்காக அவளது செடியர் செய்யும் எச்சரிக்கை. வைரிஞ்சம் என்றால் விரிஞ்சியான பிரம்மாவுடைய பல பெயர்களில் விரிஞ்சி என்கிறதைத்தான் ஆச்சாரியால் நிறைய யூஸ் பண்ணியிருக்கிறார். ஆரம்ப ஸ்லோகத்திலேயே ஹரிஹர விரிஞ்சாதி, அடுத்த ஸ்லோகத்திலும் விரிஞ்சி சஞ்சின்மன் விரிஞ்சி பிரப்ருதய என்று கவிகளின் கூட்டத்தை சொல்லுமிடத்தில் விசேஷேன ரிஞ்சதீதி விரிஞ்சி என்று டெஃபனிஷன் சொல்லியிருக்கிறது. ரிஞ்சதி என்றால் சிருஷ்டி பண்ணுகிறவர் என்றும், இந்த காரியத்தை விசேஷமாக, அதாவது தமக்கே உரிய சிறப்பு பணியாக பிரம்மா செய்கிறார் என்பதால் விரிஞ்சி என்று பெயர் என்றும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறது. விசேஷம் பெயரிலேயே இருப்பதால் ஆச்சாரியாலும் அதற்கு விசேஷம் கொடுத்திருக்கிறார் போலிருக்கிறது. விரிஞ்சியின் கிரீடத்தை விட்டு விலகி நடங்கோமா. அப்புறம் கைடபபித கடோரே கோடீரே ஸ்கலசி, கைடபாசுரனை பிளந்து தள்ளினவர் இருக்கிறாரே, அதுதான் விஷ்ணு. அவருடைய கெட்டியான கிரீடத்திலே தடுக்கிண்டிட போறேல், பார்த்து போங்கோ. மது கைடபர்கள் விஷ்ணு நித்திரை பண்ணி கொண்டு இருக்கும்போது அவருடைய நாபி கமலத்தில் இருக்கும் பிரம்மாவை வதைக்க வந்தார்கள். அப்போது அவர் தூங்குகிற தகப்பனாரை தானாக எழுப்ப முடியாது என்பதால் அவரை அப்படி யோக நித்திரையில் தள்ளி அந்த யோக நித்திரையாகவே இருக்கும் அம்பாளை வேண்டிக் கொண்டு அவள் அனுகிரகத்தால் தான் அவரை எழுந்திருக்க பண்ண வேண்டுமென்று நினைத்து அவளை ஸ்தோத்திரம் பண்ணினார். அவளும் அதே மாதிரி மகாவிஷ்ணுவை ஆக்கிரமித்திருந்த, அப்படி சொன்னால் விஷ்ணு பக்தர்களுக்கு கோபம் வருமோ என்னவோ, அதனால் ஆச்சரியத்திருந்த என்று வேண்டுமானால் திருத்திக் கொள்கிறேன். விஷ்ணுவை ஆச்சரியத்திருந்த தன்னுடைய நித்ரா சக்தியை விளக்கி கொண்டாள். அவரும் எழுந்திருந்து மது கைடபர்களை வதம் பண்ணினார். நம் ஸ்லோகத்தில் பிரம்மாவை சொன்னவுடனே விஷ்ணுவையும் சொல்ல நேர்ந்ததால் இரண்டு பேரையும் அம்பாளுடன் சம்பந்தப்படுத்துவதான மது கைடப விருத்தாந்தத்தை அலூட் பண்ணுகிறார் போல கைடபித் என்று விஷ்ணுவுக்கு பெயர் போட்டிருக்கிறார். அவருடைய கிரீடம் கடோரமாயிருக்கிறது என்கிறார். கடோரே கோடீரே, கோடீரம் என்றால் கிரீடம். குருவிந்தமணி ஸ்ரேணி கணத் கோடீர மண்டிதா என்று லலிதா சகஸ்ரநாமத்தில் அம்பாளை ரத்தனமயமாக பிரகாசிக்கிற கிரீடம் அணிந்தவள் என்ற அர்த்தத்தில் சொல்லியிருக்கிறது. கடோரமான கிரீடம் என்றால் கெட்டியான கிரீடம் போல் இல்லை, அப்படியே சாலிடாக இருக்கும் கிரீடம். ஏனென்றால் அதற்கு விடை ஆச்சாரியாலின் விஷ்ணு பாதாதி கேசாந்த ஸ்தோத்திரத்தில் இருக்கிறது. கிருத மகுட மகாதேவ லிங்க பிரதிஷ்டே என்று அங்கே சொல்கிறார். சிவலிங்க ரூபமாகவேயுள்ள கிரீடத்தை விஷ்ணு வைத்து கொண்டிருக்கிறாராம். சிவலிங்கம் என்றால் போலா இல்லாமல் சாலிடாகத்தானே இருக்கணும். வேடிக்கை என்னவென்றால் அம்பாள் பக்தியிலே அந்த லிங்கத்திற்கு அபச்சாரமாச்சே என்பதை கூட மகாவிஷ்ணு நினைத்து பார்க்காமல் கிரீடத்தை அவளுடைய பாத பீடத்தில் சாய்த்திருக்கிறார். அம்பாளும் பதியிடம் பரம பக்தியில் ரிசீவ் பண்ண ஓடும்போதே அந்த லிங்கத்தை காலால் இடர பார்க்கிறாள். பக்தியும் பிரேமையும் ஒரே அடியாக மேலிடும்போது கண்ணப்பர் சிவலிங்கத்தின் நேத்திர ஸ்தானத்திலேயே செருப்பு காலை ஊன்றி கொண்ட மாதிரி எந்த அபச்சாரமும் அபச்சாரமாவதில்லை. முகுந்த பிரம்ம இந்திரர்களின் மகுடங்கள் அம்பாள் பாதத்திற்கு நீராஜனம் செய்வதாக முன்னால் சொன்னதற்கேற்க இங்கேயும் பிரம்ம விஷ்ணுவை சொன்னதற்கு அப்புறம் இந்திரனை சொல்கிறார். ஜஹி ஜம்பாரி மகுடம். ஜம்பன் என்ற அசுரனை கொன்றதால் இந்திரனுக்கு ஜம்பாரி என்று பெயர். இந்திரனோட கிரீடத்தை ஒதுக்குங்கோ, அதிலே பாதத்தை இடிச்சுண்டாதேல். இப்படியெல்லாம் அம்பாளுடைய சேடிகள் அவளுக்கு எச்சரிக்கை பண்ணுகிறார்கள். அம்பாளை நேரில் நிறுத்தி வைத்துக்கொண்டு ஸ்தோத்திரிக்கும் ஆச்சாரியால் தவ பரிஞ்சனோக்தி விஜயதே, இப்படியெல்லாம் உன்னுடைய பரிவார பணிப்பெண்கள் சொல்வது அற்புதமாக விளங்குகிறது என்கிறார். அவர்களுடைய எச்சரிக்கை வசனங்களை முதலில் டிராமாவாக கொடுக்கிறார். முடிக்கும்போது எச்சரிக்கை பண்ணுவது யாரென்று, அதாவது அம்பாளுடைய பணிப்பெண்கள் என்று தெரிவித்திருக்கிறார். நடுவிலே எந்த சந்தர்ப்பத்திலே என்று அதுதானே முக்கியம், அதை சொல்லி இருக்கிறார். பிரணம்ரே ஸ்வேதேசு ஸ்லோகத்தில் சொன்ன தேவ சிரேஷ்டர்கள் நமஸ்காரம் பண்ணி கொண்டிருக்க அவர்கள் நமஸ்காரம் பண்ணுவதுதான் சந்தர்ப்பமா என்றால் இல்லை. சந்தர்ப்பம் என்றால் குறிப்பிட்ட ஒரு காலத்தில் மட்டும் நடப்பது. தேவர்கள் நமஸ்கரிப்பதோ சதா காலமும் நடப்பது. சச்வன் சாஸ்வதமாக முகுளித கரோத்தம்ச மகுடா என்று இன்னொரு இடத்தில் ஸ்லோகம் 25 சொல்லியிருக்கிறாரே. பின்னே இங்கே சொல்லும் சந்தர்ப்பம் கான்டெக்ஸ்ட் என்ன? அதை பிரசப முபயாதஸ்ய பவனம் பவஸ்யாப்யுத்தானே என்கிறார். பிரசபம் உபயாதஸ்ய பவனம் பவஷ்ய அப்யுத்தானே. பவன் என்கிற சிவன் பவனமான உங்கள் கிரகத்திற்கு திரும்பி வரும்போது உபயதாம் என்றால் திரும்பி வருவது. அப்போது அம்பாள் எழுந்திருந்து எதிர்கொண்டு அழைப்பதைத்தான் அப்யுத்தானம் என்கிறார். அபியுத்தானம் அதர்மஸ்ய என்ற வார்த்தை கேட்ட மாதிரி இருக்கலாம். பகவான் கீதையிலே சொல்வதுதான். யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யகம்.
எப்போது எப்போது தர்மத்திற்கு குறைவு வருகிறதோ, அதர்மத்திற்கு அபியுத்தானம் உண்டாகிறதோ அப்போதெல்லாம் நான் என்னையே அவதாரமாக படைத்துக் கொள்கிறேன் என்று சொல்கிறார். இங்கே அபியுத்தானம் என்பதற்கு எழுந்திருப்பது என்பதை வைத்து எழுச்சி என்று அர்த்தம் பண்ணுவது வழக்கம். அபியுத்தானம் என்பதற்கு எழுந்திருப்பதோடு எதிர்கொண்டு அழைக்கப் போவது என்ற அர்த்தமும் சௌந்தரியலகரியில் கிடைக்கிறது. இதை பார்க்கிறபோது கீதை ஸ்லோகத்தில் கூட இப்படியே அர்த்தம் பண்ணலாமோ? பகவானை அவதாரம் பண்ணும்படியாக பாதி வழி போய் இழுத்து கொண்டு வருவதே அதர்மந்தான் என்று அர்த்தம் பண்ணலாமோ என்று ராவணன், கம்சன், ஹிரண்யகசிபு அதர்மம் பண்ணினது தானே அவரை அவதாரம் பண்ணும்படியாக இழுத்து கொண்டு வந்தது. அதனால் நாம் எல்லோரும் நிறைய அதர்மம். ஆனால் அதர்மம் பண்ணியவர்களுக்கு அவதாரங்களால் என்ன கதி ஏற்பட்டது? அதையும் மறந்துவிடப்படாதே. ஈஸ்வரன் அகத்துக்கு திரும்பும்போது அவனை வரவேற்கிற துடிப்பில் பிரசபம் என்று வருவதற்கு ஒரே வேகமாக துடித்துக்கொண்டு என்று அர்த்தம். அப்படி அம்பாள் எழுந்திருந்து ஓடுகிற சந்தர்ப்பத்தில்தான் அவளுடைய சரணங்களில் படிந்து கிடக்கிற தேவர்களின் கிரீடங்களில் அவள் இடறிக்கொள்ளாமல் ஜாக்கிரதையாக போகும்படி சேடிகள் எச்சரிக்கிறார்கள். சரண சேவை செய்த இவர்களையெல்லாம் அம்பாள் மகா பிரளய காலத்தில் அழிந்து போக விட்டுவிட்டு தான் யாருடைய சரணத்தில் விழணும் என்று ஓடினாலோ அவருக்கு மட்டும் அப்போதும் ரக்ஷையாக இருக்கிறாள். காலில் விழுந்தவர்களை இப்படி கைவிடலாமா என்றால் வாஸ்தவத்தில் அவர்கள் அந்த பிரளயத்தில் அழிந்தா போகிறார்கள். அவர்களுடைய சரீரம்தான் அழிகிறது, உயிர் அவளோடையே ஐக்கியமாகி விடுகிறது. அதைவிட என்ன உண்டு? கவி சாதுரியத்திற்காக மற்றவர்கள் செத்து போகிறார்கள் என்றும் ஈஸ்வரன் மாத்திரம் அம்பாளுடைய பாதி விருத்தியத்தினாலும் சௌமாங்கல்ய விசேஷத்தாலும் அப்போதும் பிழைத்திருக்கிறான் என்றும் சொல்லி இருக்கிறது. அந்த பாதிவிருத்திய சௌமாங்கல்ய சமாச்சாரங்களும் வாஸ்தவந்தான். அதனால்தான் பிரளய காலத்தில் மற்ற தேவர்களுக்கு சரீர ஹானி ஏற்படுகிற மாதிரி ஈஸ்வரனுக்கு ஏற்படாமல் அவனுடைய சரீரமும் சாஸ்வதமாய் இருக்கிறது. எப்போதுமே அவனுடைய உயிரும் அம்பாளுடைய உயிரும் ஐக்கியமாய் இருப்பவைதான். இரண்டு சரீரங்களில் அவர்கள் தனித்தனியாக இருக்கிற போதும் இரண்டு பேர் உயிரும் ஒரே பேருயிராக ஐக்கியப்பட்டுத்தான் இருக்கிறது. சரீரங்களை வைத்தே வெளிப்பார்வைக்கு பதி பத்னி என்று இருப்பதால் அவளுடைய சௌமாங்கல்யத்திற்கு அந்த தினுசிலும் பங்கம் வராமல் சுவாமியின் சரீரம் சர்வ சம்ஹார காலத்திலும் ஹானியடையாமல் இருக்கிறது.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.